வணக்கம். ஆற்றுக்குள் கடல் புகுந்தால் எப்படி இருக்கும் என்பதை prayagraj மகா கும்பமேளாவில் பார்க்க முடிகின்றது. ganga ஆற்றுக்குள் மனித கடலே புகுந்து நீராடி கொண்டிருக்கின்றது. இதுவரை 50 கோடி பேர் triveni sangam த்தில் நீராடியுள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. மகா கும்பமேளா முடிவதற்குள் மொத்த இந்தியாவும் கங்கைக்குள் மூழ்கி நீராடிவிடும் போல் தெரிகின்றது. kumbh mela என்பது 12 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கும். அப்படி 12 முறை kumbh mela நடைபெற 144 ஆண்டுகள் ஆகிவிடும். அதற்கு அடுத்து நடப்பதுதான் மகா கும்பமேளா. அதுதான் இப்போது நடந்து கொண்டிருக்கின்றது. இந்தியாவே இப்போது பிரயாக்ராஜை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. விமானங்கள், ரயில்கள், வாகனங்கள் அனைத்தும் அங்கே மக்களை கொண்டு வந்து குவிக்கின்றது. எங்கு பார்த்தாலும் மனித தலைகளாக தென்படுகின்றன. குவிந்து கொண்டிருக்கும் கோடிக்கணக்கான மக்களை சமாளிக்க கங்கையின் இரு கரைகளிலும் தற்காலிக பாலங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அது பல கிலோமீட்டர்கள் நீண்டு கிடக்கின்றது. அதில் நடந்து செல்லும் மக்களை பார்க்கும்போது பாலத்திற்கு மேலே மனித ganga ஓடுவது போல் தோன்றுகின்றது. 30 கிலோமீட்டர் தூரமுள்ள ganga நதி ஓரத்தை 25 பிரிவுகளாக பிரித்து பக்தர்கள் தங்குவதற்காக வசதிகளை ஏற்படுத்தியுள்ளனர். கூடார நகரம், கோபுர நகரம் என பெயரிடப்பட்டிருக்கும் அந்த பகுதிகளில் ஒரே நேரத்தில் 10 லட்சம் பேர் தங்கும் வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் அங்கு 1 கோடியை தொடும் அளவிற்கு மக்கள் குவிந்துள்ளனர். பிரயாக்ராஜை சுற்றி 42 பிரமாண்டமான ஓட்டல்கள் இருக்கின்றன. எல்லா ஓட்டல்களும் நிரம்பிவிட்டது. மக்களுக்கு இலவச உணவு வழங்குவதற்காக 1 ஏக்கரில் மிகப்பெரிய சமையல் அறை இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அதன் அருகில் உள்ள உணவு கூடத்தில் ஒரே நேரத்தில் 30,000 பேர் உட்கார்ந்து சாப்பிடலாம். ஒரு நாளில் 10 லட்சம் பேர் வரை அங்கு உணவருந்தி செல்கின்றார்கள். கூட்ட நெரிசல் அதிகரித்து கொண்டே இருப்பதால் 12 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகன போக்குவரத்தை தடை செய்துள்ளனர். தனி விமானத்தில் பறந்து வரும் கோடீஸ்வர பக்தர்களாக இருந்தாலும் 12 கிலோமீட்டர் நடந்தால்தான் திரிவேணி சங்கமத்தை வந்தடைய முடியும் என்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது. கங்கையில் இரவு நேரத்தில் ட்ரோன்கள் வர்ணஜாலம் நிகழ்த்தி வான வேடிக்கைகள் காட்டுகின்றன. வண்ண விளக்குகள் மூலம் மகா கும்பமேளாவின் தத்துவம், புராண கதைகள் போன்றவை இடம்பெறச் செய்கின்றனர். ganga ஆரத்தியும் பக்தர்களை பக்தி பரவசத்தில் ஆழ்த்துகின்றது.
இந்த மகா கும்பமேளாவிற்குள் விசித்திரமும் வித்தியாசமும் நிறைந்த இன்னொரு உலகமும் கலகலப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அது அதிர்ச்சியும் ஆச்சரியம் தரும் சந்நியாசி பாபாக்களின் உலகமாகும். லட்சக்கணக்கான மக்கள் கூட்டம் கூட்டமாக அந்த பாபாக்களை சுற்றுவதை காண முடிகின்றது. india முழுவதும் இந்த மாதிரியான சாமியார்களுக்காக 13 அகாடக்கள் இருக்கின்றன. அவர்கள் மகா கும்பமேளா தொடங்குவதற்கு முன்பே ganga கரைக்கு வந்து கூடாரம் அமைத்து விட்டனர். அவர்களது தோற்றமும் செயலும் வித்தியாசமானதாக இருப்பதால் பக்தர்கள் அவர்களை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார்கள். பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்க இரும்பிலான பெரிய இடுக்கியை ஒரு சாமியார் வைத்திருக்கின்றார். அவரை இடுக்கி பாபா என்று அழைக்கின்றனர். அவரது இடதுகை எப்போதும் தனியாக உயர்த்தி பிடித்தபடியே இருக்கின்றது. வலது கையை மட்டும் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார். அவர் முன்னால் பக்தர்கள் எடக்கு மடக்காக நடந்து கொண்டால் கடும் கோபம் கொள்கின்றார். அவரை எரிச்சல் படுத்திய சில யூடியூபர்கள் அடி வாங்கிவிட்டு ஓடியதையும் காண முடிந்தது. இன்னொரு பாபா முள் படுக்கையில் படுத்தபடி ஒய்யாரமாக காட்சி தருகின்றார். வெற்று உடம்போடு அவர் முள்மடுக்கையில் படுத்திருப்பதை மெய்சிலிர்த்து போய் பக்தர்கள் கண்டுகளிக்கின்றார்கள். ரொம்ப நேரம் அவரை உற்று பார்த்து கொண்டிருந்தால் கோபம் கொள்கின்றார். சைகையால் போ போ என்று துரத்துகின்றார். காவி நிறத்திலான அம்பாசிடர் கார் ஒன்றில் ஜாலியாக மகந்த் ராஜ்கரி என்ற பாபா உட்கார்ந்திருக்கின்றார். அந்த காரை அவர் 1972ஆம் ஆண்டு வாங்கினாராம். அந்த காரில் தான் அவர் தங்கியிருக்கின்றார். அதுதான் அவரது மாளிகையாம். அவருக்கு தேவையான அன்றாட பூஜை புனஸ்கார பொருட்கள் அனைத்தும் அந்த காருக்குள்ளே இருக்கின்றன. அவரிடம் ஆசீர்வாதம் வாங்க ஏகப்பட்ட மக்கள் குவிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவரது காரை யாரும் தொட்டு பார்க்க முடியாது. நாகா சாதுக்களையும் துறவிகளையும் மட்டுமே அந்த காருக்குள் உட்கார அனுமதிக்கின்றார். அம்பாசிடர் பாபா மக்களுக்கு டிரைவர் சீட்டில் இருந்தபடியே ஆசீர்வாதம் தந்து கொண்டிருக்கின்றார். குஜராத்தைச் சேர்ந்த மகன்கரி ஓம் பாரதி என்ற சாமியார் கோடாரியும் கையுமாக காணப்படுகின்றார். அதனால் அவருக்கு பக்தர்கள் கோடாரி பாபா என்று பெயர் வைத்திருக்கின்றார்கள். 30 ஆண்டுகளுக்கு முன்பு துறவரம் பூண்ட இந்த பாபா அன்றிலிருந்து இதே கோடாரியுடன் தான் காட்சி தருகின்றார். 24 மணி நேரமும் அந்த கோடாரி அவர் கையிலேயே இருக்குமாம். அந்த கோடாரியை பார்த்து பக்தர்கள் பயப்படுவதால் அவரது அருகில் செல்லாமல் தூரத்தில் நின்றே ஆசி பெறுகின்றனர். கோடாரி பாபாவின் கழுத்து நிறைய உத்திராட்ச மாலைகளும் காணப்படுகின்றன. நாள் முழுக்க நின்று கொண்டே இன்னொரு சாமியார் ஆசீர்வாதம் வழங்குகின்றார். அவரிடம் நெருக்கமாக சென்று பக்தர்கள் ஆசி பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த பாபாக்கள் உலகத்தில் பூஜை, புனஸ்காரம், மந்திர உச்சாடனம், இசை நிகழ்ச்சி போன்றவை வித்தியாசமாக நடக்கின்றன. அதனால் அந்த பகுதியே பக்தி பரவசத்துடன் காணப்படுகின்றது. இந்த மகா கும்பமேளாவை உலகமே உற்று நோக்கி கொண்டிருக்கின்றது. இவ்வளவு பிரம்மாண்டமான கூட்டத்தை உலகம் இதுவரை ஒரே இடத்தில் பார்த்ததில்லை. அதனால் பல நாட்டு ஊடகத்துறையினரும் அங்கே குவிந்துள்ளனர். அவர்களுக்கு நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய குடில்கள் அமைத்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அங்கிருந்து உடனுக்குடன் மகா கும்பமேளா செய்திகளை அனுப்பி கொண்டிருக்கின்றார்கள். மகா கும்பமேளா உலக அதிசயம், ஆச்சரியம், பக்தி பரவசம். நன்றி, வணக்கம்.